ஜென் கதை தைரியம். ஜென் துறவி ஒருவர் மடாலயத்தில் தங்கியிருந்தார். அவரிடம் இருக்கும் சீடர்களில் ஒருவன் மிகுந்த பயந்த சுவாபம் கொண்டவன். இருட்டை பார்த்தாலே அந்த சீடன் பயப்படுவான். அந்த மடத்தில் இருக்கும் ஜென் துறவியானவர் இரவில் படுக்கும் முன்பு எப்போதும் தன் சீடர்களுடன் பேசிவிட்டு பிறகுதான் தூங்கச் செல்வார். அதேபோல் ஒரு நாள் துறவி தன் சீடர்களிடம் பேசிக் கொண்டிருக்கையில் சீடர்கள் துறவியிடம் கதை சொல்லுமாறு கேட்டனர். அவரும் கதை சொல்ல ஆரம்பித்தார். அதிலும் அவர் சொல்லும் கதை தைரியமற்று இருக்கும் அந்த சீடனுக்கு தைரியத்தை வரவழைக்குமாறு இருந்தது. அந்த கதை என்னவெனில், ஒரு ஊரில் மன்னன் ஒருவன் தினமும் சூரிய உதயத்தை பார்த்து எழுவதை தன் வழக்கமாக கொண்டிருந்தார். அதேபோல் ஒரு நாள் மன்னர் காலையில் சூரிய உதயத்தை காண கண் விழித்தார்.
பொண்ணான கைகளால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.
விழித்தார். ஆனால் அவர் கண்ணை திறக்கும் நேரத்தில் பிச்சைக்காரன் ஒருவன் அவர் கண்ணில் தென்பட்டான். அதனால் வெறுப்புடன் திரும்பிய போது மன்னர் சுவற்றில் மோதிக்கொண்டு அதனால் அவர் தலையில் இரத்தம் வழிந்தது. ஆகவே கோபம் கொண்ட அந்த மன்னர் பிச்சைக்காரனை பிடித்து வருமாறு காவலர்களிடம் சொன்னார். அவர்களும் பிச்சைக்காரனை பிடித்து வந்தனர். மன்னரோ அவனை தூக்கிலிடுமாறு தண்டனை கொடுத்தார். ஆனால் அந்த பிச்சைக்காரன் சிரித்து கொண்டு நின்றான். அதை பார்த்த மன்னர் அவனிடம், அட பைத்தியமே, ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த பிச்சைக்காரன், என்னை பார்த்ததால் உங்களுக்கு தலையில் மட்டும்தான் ரத்தம் வந்தது. ஆனால் உங்களை நான் பார்த்ததால் எனக்கு தலையே போகப் போகிறது என்பதை நினைத்தேன், சிரித்தேன் என்றான். உடனே அந்த மன்னர் தன் தவறை உணர்ந்து தண்டனையை ரத்து செய்தார் என்று சொல்லி கதையை முடித்தார். மேலும் இக்கதையின் மூலம் தைரியம் இல்லையென்றால் தம் உயிரை கூட காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போகும் என்று சொல்லிவிட்டு உறங்கச் சென்றார் ஜென் துறவி. பிறகு அந்த சீடன் அன்று முதல் எதற்கும் பயப்படாமல் தைரியத்துடன் காணப்பட்டான். நன்றி, வணக்கம். ஜென் கதைகள். எடை போடும் தராசு. ஒரு நாள் ஜென் துறவி ஒருவர் ரேடியோவில் பாட்டு கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போது அந்த துறவியை ஒருவர் பார்க்க வந்தார். யாருடைய பாட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். குரலை கேட்டால் தெரியவில்லையா என்று சிரித்தார் ஜென் துறவி. பின்னர் அந்த பாடகரின் பெயரை சொன்னார். அவரா? அந்த ஆள் சரியான தண்ணி பார்ட்டியாச்சே, விஸ்கி வாசம் இல்லாம மேடை ஏற மாட்டாரே, அதனால் என்ன, அவருடைய குரல் அற்புதமாயிருக்கு, அது நமக்கு போதாதா என்றார் அந்த ஜென் துறவி. சிறிது நேரம் கழித்து இன்னொருவர் அதே ஜென் துறவியை பார்க்க வந்தார். ரேடியோவில் ஒலித்து கொண்டிருக்கிற குரலை கேட்டவுடன் சற்றென்று அந்த பாடகரின் பெயரை சொல்லி அவர்தானே என்று விசாரித்தார். அவரேதான். உங்களுக்கு அவரை பிடிக்குமா? ரொம்ப பிடிக்கும் என்றார் அவர். இனிமையான குரல், ஒவ்வொரு பாட்டையும் அனுபவித்து பாடுவார். அவர் மிகப்பெரிய திறமைசாலி. அதெல்லாம் போகட்டும், ஆனால் அந்த ஆள் சரியான தண்ணி பார்ட்டியாமே என்று அவரை பார்த்து கேட்டார் ஜென் துறவி. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு சீடனுக்கு மனதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டது. ஜென் துறவி தனியே இருக்கும்போது ரகசியமாக அவரிடம் வந்து கேட்டான் அந்த சீடன், குருவே, முதல் ஆள் அந்த பாடகரை குடிகாரர் என்று சொன்னபோது நீங்கள் அவருடைய திறமையை பாராட்டி பேசினீர்கள். ஆனால் இரண்டாவது ஆள் அவருடைய திறமையை புகழ்ந்த போது அவர் குடிகாரர் என்று சொல்லி அவமானப்படுத்தி பேசினீர்கள். இது என்ன நியாயம் என்று கேட்டான். அதற்கு குரு மெல்லமாக சிரித்தார். காய்கறிகளை எடை போடுவது கடைக்காரன் வேலை. அந்த தராசில் மனிதர்களை ஏற்றி நிறுத்தினால் உடைந்து விடும் என்றார். அதனால்தான் யார் யாரை எடை போட்டாலும் நான் குறுக்கிட்டு ஏதாவது பேசி அந்த விமர்சனத்தை நேர் செய்து விடுகிறேன். சீடன் குரு கூறிய பதிலை கேட்டு மெய் சிலிர்த்து போனான். சீடன் குருவை பார்த்து, குருவே, நீங்கள் பெரிய மேதை என்றான். சரி, போய் உன்னுடைய வேலைகளை பார் என்றான். நன்றி, வணக்கம். ஜென் ஸ்டோரி. பெரும் ஏழை. ஒரு ஏழை ஒருவன் ஜென் துறவியை பார்க்கச் சென்றான். அவரை பார்த்து, குருவே, நான் பெரும் ஏழை. என்னிடம் என் உயிரை தவிர வேறு எந்த சொத்தும் இல்லை. நான் ஒரு நல்ல வசதியுடன் வாழ வழி சொல்லுங்கள் என்று கேட்டான். அதற்கு குரு அவனிடம், நான் 5000 தருகிறேன், உன் கைகளை என்னிடம் வெட்டி கொடு என்று சொன்னான். அவன், என்னால் 5000 ரூபாய்க்காக என் கைகளை இழக்க முடியாது என்று கூறினான். சரி, நான் உனக்கு 15,000 ரூபாய் தருகிறேன், உன் கால்களை கொடு என்றான். அதற்கும் அவன் ஒப்புக்கொள்ளவில்லை. வேண்டுமென்றால் 50,000 ரூபாய் தருகிறேன், உன் கண்களையாவது கொடு என்று கேட்டார். அதற்கும் அவன் முடியாது என்றான். உனக்கு 20 லட்சம் வேண்டுமென்றால் தருகிறேன், உன் உயிரை கொடு என்றான். அதற்கு அந்த ஏழை, என்னால் நிச்சயம் நீங்கள் சொல்வதை செய்ய முடியாது என்று கூறினான். அதை கேட்ட அந்த குரு அவனிடம், உன்னிடம் உன் உயிரை தவிர வேறு எந்த சொத்தும் இல்லை. மேலும் எவ்வளவு பெரிய தொகையை கொடுத்தாலும் கொடுக்க விரும்பாத விலை மதிப்பற்ற உயிரை கொண்டுள்ள நீ எவ்வாறு ஏழையாக முடியும்? ஆகவே உழைத்து வாழ்க்கையில் முன்னேறு என்று கூறினார். நன்றி, வணக்கம். ஜென் கதை. சல்லடையில் நீரை நிரப்புவதா? புகழ்பெற்ற குரு ஒருவர் சீடர்களுக்கு பாடம் சொல்லிக் கொண்டு இருந்தார். அப்போது சீடர்களின் தலைவனான மூத்த சீடன் குருவை பார்த்தான். குருவே, நாங்கள் விழிப்புணர்வு பெறுவது எப்படி என்று கேட்டான். உங்களை அறிவால் நிரப்பிக் கொள்ளுங்கள் என்றார். அறிவால் நிரப்பிக் கொள்வது என்றால் எப்படி குருவே? புரியவில்லை, சற்று விளக்கமாக சொல்லுங்கள் என்றான் சீடன். உங்களை அறிவால் நிரப்பிக் கொள்வது என்றால் பல நூறு ஓட்டைகள் கொண்ட ஒரு சல்லடையில் நீரை நிரப்புவது போன்றதாகும் என்றார். சல்லடையில் நீரை நிரப்புவதா? அதெப்படி முடியும் குருவே என்றான் சீடன். முயன்று பாருங்கள், முடிகிறதா இல்லையா என்பதை நாளை என்னிடம் சொல்லுங்கள் என்றான். சரி குருவே. சபை கலைந்தது. சீடர்கள் ஒன்று கூடி சல்லடையில் நீரை எப்படி நிரப்புவது என்பது பற்றி கலந்து பேசத் தொடங்கினர். செய்துதான் பார்ப்போமே என்றான் சீடன். ஒரு பெரிய சல்லடை கொண்டு வரப்பட்டது. ஒரு சீடன் அதில் நீரை ஊற்றினான். நீர் சல்லடையில் ஓட்டைகளின் வழியே வெளியேறியது. இது சாத்தியமில்லை. மறுபடியும் யோசித்தனர். ஒரு யோசனை என்றான் ஒரு சீடன். என்ன? சல்லடையில் ஐஸ் கட்டியை நிரப்பலாம். ஆகா, அருமையான யோசனை. அது ஓட்டைகள் வழியே ஓடாது. அதுவும் திட நீர்தானே. ஆமாம், ரொம்ப சரி. சல்லடையில் ஐஸ் கட்டி நிரப்பப்பட்டது. சிறிது நேரம்தான் ஐஸ் கட்டி உருகி ஓட்டைகள் வழியே நீராக ஓடிவிட்டது. சீடர்கள் சோர்ந்து போயினர். மறுநாள் குருவின் முன்னே தலை கவிழ்ந்து நின்றனர். குருவே, சல்லடையில் நீரை நிரப்புவது சாத்தியமே இல்லை என்றனர். குரு அவர்களை கூர்ந்து பார்த்தார்.
சல்லடையை எடுத்துக்கொண்டு என்னோடு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு நடந்தார் குரு. சீடர்கள் அவர் பின்னே ஓடினர். ஆசிரம தோட்டத்தில் சீடர்கள் குளிக்கும் பெரிய நீர்த்தொட்டியில் போட்டார். சல்லடை நீருக்குள் மூழ்கியது. குரு சீடர்களை பார்த்தார். இப்போது சல்லடையில் நீர் நிரம்பியிருக்கிறது அல்லவா என்று கேட்டார் குரு. ஆமாம் குரு சொன்னார். விழிப்புணர்வு பெறுவது எப்படி என்று கேட்டீர்கள். அதை பெற அறிவு என்னும் கடலில் உங்களை தூக்கி போடுங்கள். அறிவு உங்களை விட்டு விலகி ஓடிவிடாது என்றார் குரு. சீடர்களுக்கு தெளிவு பிறந்தது. நன்றி, வணக்கம். ஜென் கதைகள். சிரிக்கும் புத்தர். அமெரிக்காவில் சீன தெருவில் அமைக்கப்பட்டுள்ள செட்டியார் பொம்மை சிலையை அனைவரும் சிரிக்கும் புத்தர் என்று அழைப்பர். உண்மையில் அந்த சிரிக்கும் புத்தர் ஒரு ஜென் துறவி ஆவார். ஆனால் அவர் அப்படி ஒரு ஜென் துறவி என்று சொல்லி பெருமைப்படும் நபர் அல்ல. அவர் எப்பொழுதும் சந்தோஷமாக ஒரு மூட்டையில் சாக்லேட், பிஸ்கட், நட்ஸ் போன்றவைகளை நிரப்பிக்கொண்டு வழியில் பார்க்கும் குழந்தைகளுக்கு கொடுப்பது வழக்கம். அவர் எந்த ஒரு ஜென் பக்தர்களை பார்க்கும் போதும் அவர்களிடம் 1 ரூபாய் கொடு என்று கை நீட்டி கேட்பார். ஒரு நாள் அவர் மற்றொரு ஜென் துறவியை பார்த்தார். அப்பொழுது அந்த மற்றொரு ஜென் துறவி இவரிடம் ஜென் வாழ்க்கையின் முக்கியத்துவம் என்ன என்று கேட்டார்.
பொன்னான கைகளால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு ஊண்டுகோலாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மேலே உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள்.
உடனே அவர் சுமந்து கொண்டு இருந்த அந்த மூட்டையை கீழே போட்டுவிட்டார். பின்னர் அந்த மற்றொரு ஜென் துறவி மறுமுறை அவரிடம் ஜென்னின் இயல்பு என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த சிரிக்கும் புத்தரான ஜென் துறவி மீண்டும் அந்த மூட்டையை தன் தோளில் சுமந்து அவர் வழியே அவர் சென்றார். நன்றி, வணக்கம்.
ஜென் கதை. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. ஒரு முறை ஜென் துறவி ஒருவர் தன் சீடர்களிடம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவரது சீடர்கள் துறவியிடம் கதை கூறுமாறு கேட்டனர். துறவியும் சீடர்களுக்கு கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாள் ஒரு வியாபாரி ஒருவன் ரோட்டில் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது அந்த வியாபாரிக்கு எதிரிலே வந்தவன் அவனை நிறுத்தி, என்னை ஞாபகம் உள்ளதா என்று கேட்டான். பின் உங்களுக்கு என்னை நினைவு இருக்கிறதா இல்லையோ? 5 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இந்த நகரத்திற்கு வந்தபோது நான் என்னிடம் பணம் இல்லை என்று உங்களிடம் பணம் கேட்டேன். அதற்கு நீங்களும் என்னிடம் கொஞ்சம் பணத்தை கொடுத்து ஒருவர் வெற்றி பாதையில் செல்ல இது உதவட்டும் என்று கூறி கொடுத்து உதவி செய்தீர்கள் என்று அந்த வியாபாரியிடம் கூறினான். அந்த வியாபாரி சிறிது நேரம் யோசித்துவிட்டு, ஆம், நினைவுக்கு வந்துவிட்டது என்று சொல்லிவிட்டு வேறு என்ன சொல்லுங்கள் என்று ஆவலுடன் கேட்டான். அதற்கு அவன் அப்போது எப்படி எனக்கு பணம் கொடுத்து உதவி புரிந்தீர்களோ, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உதவி புரிந்தீர்களோ அதே போல் இப்போதும் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க முடியுமா என்று கேட்டான். அந்த வியாபாரி இப்படி கேட்டதும் வியந்து போனான் என்று சொல்லி கதையை முடித்தார் துறவி. பின் தன் சீடர்களிடம், ஒருவர் தமக்கு ஒரு முறை எதிர்பாராமல் உதவி செய்தால் உதவி செய்த அவர்களிடம் மீண்டும் மீண்டும் அதே போல் உதவி வேண்டும் என்று எதிர்பார்ப்பது கூடாது என்றும், மேலும் நமக்கு எந்த நேரத்தில் எது கிடைக்க வேண்டுமோ நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இருந்தால் அந்த நேரத்தில் நிச்சயம் அது நமக்கு கிடைக்கும் என்று சொன்னார். நன்றி, வணக்கம்.
ஜென் கதை நல்லதே நடக்கும். ஒரு ஜென் துறவி மற்றும் அவரது சீடர்கள் அனைவரும் ஒன்று கூடி பேசிக் கொண்டிருக்கையில் அவர்களுக்குள் ஒரு வாக்குவாதம் எழுந்தது. அது என்னவென்றால், திருடனாக இருப்பவனுக்கு எப்போதும் கெட்டதுதான் நடக்கும் என்று ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் இல்லை நல்லதும் நடக்கும் என்று வாதாடி கொண்டிருந்தனர். அப்போது அவர்களது குரலை கேட்டு வந்த ஜென் துறவி என்ன வாக்குவாதம் என்று கேட்டார். உடனே அவர்களுக்குள் நடந்த அந்த வாக்குவாதத்தை பற்றி கூறினர். உடனே ஜென் துறவி அவர்களுக்கு உண்மையை ஒரு கதை மூலமாக புரிய வைக்க எண்ணி கதையை சொல்ல ஆரம்பித்தார். அதாவது, ஜான்கி என்பவன் ஒரு சாமுராயின் மகன். அவன் ஏதன் என்ற இடத்திற்கு பயணித்தார். அங்கு ஒரு உயர் அதிகாரியிடம் பணியாளர் சேர்ந்து, எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ கதையும் எங்களோட சேனலுக்குள்ளே பாருங்கள். அவரின் மனைவியை காதலித்து மேலும் தற்காப்பிற்காக அந்த அதிகாரியின் பெருந்தொகையை எடுத்துக்கொண்டு அவருடைய மனைவியுடன் ஓடிவிட்டான். பின்னர் இருவரும் நன்கு சந்தோஷமாக வாழ்வதற்கு திருடர்களாக மாறினர். ஆனால் அந்த பெண் ஜான்கியின் நடவடிக்கைகளை கண்டு வெறுப்படைந்தாள். அதனால் அவள் அவனை விட்டு சென்று விட்டாள். ஆகவே மனமுடைந்த அவன் ஒரு மாகாணத்தில் பிச்சைக்காரனாக மாறி பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். மேலும் அவனது கடந்த காலத்தில் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக ஜான்கிக்கு தனது வாழ்நாளில் சில நல்ல காரியங்களை சாதிக்க எண்ணினான். அப்போது ஒரு குன்றின் மீது ஓர் ஆபத்தான சாலை இருப்பதால் பல பேர் மரணம் மற்றும் காயம் அடைகின்றனர் என்பதை அறிந்த அவன் அங்கு அந்த மலை வழியாக ஒரு சுரங்கம் வெட்ட எண்ணி பகல் நேரங்களில் பிச்சை எடுப்பதும் இரவு வேளையில் சுரங்கம் தோண்டுவதையும் வேலையாக செய்து வந்தான். 30 ஆண்டுகள் ஆயிற்று. சுரங்கப்பாதை 2.290 அடி நீளம், 30 அடி உயரம் மற்றும் 30 அடி அகலமானது. 2 ஆண்டுகளுக்கு முன் அவன் ஏற்கனவே ஒரு அதிகாரியின் கீழ்ப்பணியாளாக வேலை செய்தவரின் மகன். அவருடைய மகன் ஒரு திறமைமிக்க வாள்வீரன். அவன் ஜான்கியை கண்டுபிடித்து பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஜான்கியை தேடி அலைந்து கொண்டிருந்தான். அந்த சமயம் பார்த்து அந்த ஜான்கியும் அவன் கண்ணில் தென்பட ஆத்திரமடைந்த அவன், நான் உன்னை என் கைகளால் கொல்ல வேண்டும் என்று கூறினான். அதற்கு ஜான்கி, நீ என்னை தாராளமாக கொல்லலாம், ஆனால் எனக்கு ஒரு ஆசை உள்ளது. அது என்னவெனில், இந்த சுரங்கத்தை முடித்ததும் நீ என்னை கொல் என்று கூறினான். எனவே அந்த உயர் அதிகாரியின் மகனும் அந்த நாளுக்காக காத்திருந்தான். பல மாதங்கள் கடந்தது. ஜான்கி மட்டும் தோண்டி கொண்டிருந்தான். அந்த வாள்வீரன் சும்மாவே இருந்ததால் மிகவும் சோர்வடைந்தான். அதனால் அவனும் ஜான்கிக்கு உதவியாக சுரங்கம் தோண்ட ஆரம்பித்தான். ஓராண்டு காலம் ஆனதும் அந்த மகன் ஜான்கியின் வலிமையையும் தன்னம்பிக்கையையும் கண்டு வியந்தான். கடைசியாக சுரங்கப்பாதை முடிந்தது. மக்களும் பாதுகாப்பாக அந்த சுரங்கத்தில் பயணித்தனர். இப்போது என் தலையை துண்டி, என் வேலை முடிந்தது என்று ஜான்கி கூறினான். எப்படி நான் என் சொந்த ஆசிரியர் தலையை துண்டிக்க முடியும் என்று கண்களிலிருந்து கண்ணீர் மல்க கேட்டான் என்று ஜென் குரு சொன்னார்.
பிறகு இறுதியில் ஜென் குரு சீடர்களிடம் திருடனாக இருந்து திருந்திய பிறகு நல்லதை நினைத்தால் அவனுக்கும் நல்லதே நடக்கும் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.